வெற்றியின் நூற்றாண்டு விழாவும் தந்தை பெரியார் வைக்கத்தில் போராடி வெற்றி பெற்ற எதிராக போராடி வெற்றி பெற்று 100 ஆண்டு ஆகின்ற இந்த நேரத்தில் தந்தை பெரியாருக்கு போற்றும் வகையில் கேரளாவின் மார்க்சிய அரசும் அதன் முதலமைச்சர் தோழர் பினராயி விஜயன் அவர்களும் அதே போல தமிழகத்திலே திராவிட மாடல் அரசின் ஒப்பற்ற முதல்வர், சமூக நீதிக்கான சரித்திர நாயகர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களும் இணைந்து தந்தை பெரியாருக்கு விழா எடுத்தார்கள். அந்த விழாவில் புதிய கட்டிடம், சிலை புனரமைப்பு, நூலகம் என்று பல வசதிகளை ஏற்படுத்தி ஒரு பகுத்தறிவு சுற்றுலா செல்லும் தோழர்கள் சென்று பார்வையிடும் அளவிற்கு மிகச்சிறந்த ஒரு இடத்தை ஏற்பாடு செய்து புனரமைத்துள்ளனர். அதிலே 12ஆம் தேதி, இதே மாதம் 12ஆம் தேதி தோழர்கள் தமிழ்நாடு, கேரளா, திராவிட முன்னேற்ற கழகம், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தோழர்கள், கம்யூனிஸ்ட் தோழர்கள், திராவிட கழக தோழர்கள் அனைத்து பேரும் கலந்து கொண்டு பல்லாயிரக்கணக்கான தோழர்களை வரவைத்து அங்கே சிறப்பான விழா எடுத்தமைக்காக திராவிடர் கழகத்தின் சார்பிலே தமிழகம் முழுவதும் இந்த இருபெரும் தலைவர்களை பாராட்டி நன்றி தெரிவிக்க வேண்டும், அதற்கு 100 கூட்டங்களை தமிழ்நாடு முழுவதும் நடத்த வேண்டும் என்று நமது தலைவர், தமிழர் தலைவர் ஆசிரியர் கி. வீரமணி அவர்கள் நமக்கு கட்டளையிட்டார். அதன்படி நேற்று அந்த 100 கூட்டத்திற்கான முதல் கூட்டம் பல இடங்களிலே துவக்கப்பட்டுவிட்டது. அதன்படி இன்று காஞ்சிபுரத்திலே பொதுக்கூட்டம் நடத்த வேண்டும் என்று நாம் முடிவு செய்தோம். அதன்படி பொதுக்கூட்டமாக நடத்த வேண்டும் என்று திறந்த வெளியிலே பொதுக்கூட்டத்துக்கான ஏற்பாடுகள் எல்லாம் செய்து கொண்டிருந்தோம். காலையிலிருந்து நமக்கு நண்பகல் வரை தொடர்ந்து சாரல் மழை போல வந்து கொண்டிருந்த பெய்து கொண்டிருந்த நேரத்திலே நாம் உடனடியாக சில முடிவுகள் எடுத்து இந்த அறையினை, இந்த அரங்கினை நமது அருமை ஐயா பொறியாளர் குப்புலிங்கம் அவர்களிடம் நான் கேட்ட உடனே அடுத்த நிமிடமே தாராளமாக எடுத்து செய்யுங்கள் என்று நமக்கு அனுமதி அளித்தார். அவருக்கு முதல் கண் நாம் நன்றி தெரிவிக்க வேண்டும். உடனடியாக மற்ற வேலைகளெல்லாம் செய்து நம்ம தோழர் அனைவருக்கும் நம்ம இந்த தகவலை உடனடியாக எடுத்து சென்று வாட்ஸ்அப் மூலமாகவும் தொலைபேசி மூலமாகவும் அனைவருக்கும் நான் சொல்லியிருக்கின்றேன். தோழர்கள் வருகை தர உள்ளனர். அதே போல இந்த அரங்கம் நிரம்பும் அளவிற்கு தோழர்கள் நமக்கு இங்க வருகை தர உள்ளனர். இப்பொழுது நேரம் கடந்து காரணம் மக்கள் மன்ற தோழர்கள் காலையில நமக்கு ஐயா அறிவாசன் தந்தை பெரியாரின் சிலைக்கு மாலை அணிவிக்க வருவதை ஏதோ சில அழுத்தங்களின் காரணமாக காவல்துறை அவர்களை கைது செய்து இன்னும் விடுதலை செய்யாத ஒரு சூழல் வைத்திருக்கிறார்கள். ஆகையினாலே அந்த தோழர்கள் வருகை தாமதமாகிறது. அதன்படி அதற்கு அடுத்தாற்போல் விடுதலை சிறுத்தை தோழர்கள் வருகை தந்திருக்கின்றார்கள். நம்ம தோழர்களும் வருகை தந்து கொண்டிருக்கின்றார்கள். நாம் நேரம் கடந்து போய்கொண்டே இருக்கக்கூடாது என்ற ஒரே காரணத்துக்காக இந்த நிகழ்வை இப்பொழுது துவங்குகின்றோம். இந்த கூட்டத்தில் வரவேற்புரை கூட தோழர்கள் எல்லாம் வருகை தந்த பிறகு முறையாக துவக்குவோம் என்ற வகையில நாம் இந்த நிகழ்வை இப்பொழுது துவங்குகின்றோம். இதுல நம்முடைய பொதுச் செயலாளர் மாண்புமிகு முனைவர் துரை சந்திரசேகரன் அவர்கள், அவரும் 4 மணிக்கே வந்துட்டாருங்க. பேருந்து நிலையத்தாண்ட ஒரு அறையில் தங்கி இருக்கிறாரு. அவரும் வந்துடுவாரு. அதே போல வழக்கறிஞர் பார்வேந்தன் அவர்களும் இங்க வர தயாராக தான் இருக்காரு. பேச்சாளர் எல்லாமே தயாரான நிலையில தான் இருக்காங்க. தோழர்கள் வர வர நம்முடைய நிகழ்ச்சி இன்னும் சிறப்புறும் என்ற நம்பிக்கையோடு நாம் இந்த நிகழ்வினை துவக்குகின்றோம். துவக்க உரையாக நமது தோழர் இளம்பரிதி அவர்கள் முதலில் தொடக்க உரையாற்றி நிகழ்வை தொடங்கி வைப்பார். பகுத்தறிவாளர் கழகத்தினுடைய மாவட்ட தலைவர்.
வாழ்க தமிழ், வளர்க பகுத்தறிவு, ஓங்குக பெரியாரின் புகழ், வாழ்க அன்னை மணியம்மை, வாழ்க ஆசிரியர் இந்த கூட்ட அரங்கத்தினுடைய நோக்கம் வைக்கம் போராட்டத்தினுடைய நூற்றாண்டு விழா. இரண்டு முதல்வர்களுக்கு பாராட்டு தெரிவிக்கின்ற வகையில ஆசிரியர்கள் ஆணைக்கு இணங்க இன்றைக்கு இந்த கூட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. நமக்கு 23ஆம் தேதி கொடுத்தாங்க. அவர் ஆசிரியர் துரைசந்திரன், நம்ம பொதுச் செயலாளர் துரைசந்திரன் அவர் ஊருக்கு ஆசிரியர் செல்வதால் அவருக்காக இன்று தேதி மாற்றப்பட்டு வைத்திருக்கிறோம். வைக்கம் போராட்டத்தை பற்றி தோழர் துரை சந்திரசேகர் அவர்கள் விரிவாக பேசவிருக்கின்றார். நம்ம இன்னைக்கு இருக்கிற புது சங்கிலிருந்து பழைய சங்கி வரைக்கும் கொஞ்சம் பார்த்துட்டு வருவோம். புதுசா ஒரு சங்கி வந்திருக்கிறாரு. அவர் சொல்றாரு, சட்டமன்ற தேர்தலிலே இருமாப்புடன் 200 தொகுதியிலே வெல்வோம் என்று சொல்லுகிறார்கள் என்று சொன்னார். ஆமாம், பாராளுமன்ற தேர்தலிலே இருமாப்புடன் 40க்கு 40 என்று சொன்னவர்கள் தான் திராவிடர்கள். திராவிட இயக்கம், திராவிட முன்னேற்ற கழகம். எந்த சொல் உனக்கு கசக்கிறது என்றோ, எந்த சொல் உனக்கு பிடிக்கவில்லை என்றோ அதை அழுத்தி திராவிடம் திராவிடம் திராவிடம், தமிழ்நாடு தமிழ்நாடு, பெரியார் நாடு பெரியார் நாடு என்று உரக்க சொல்லுவோம். அம்பேத்கர் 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 என்று சொல்வது இன்று பேஷனாகிவிட்டது. கடவுள் கடவுள் என்று சொன்னால் மோட்சத்துக்கு போகலாம். இதை பேசியவர் உள்துறை அமைச்சர். இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தில் பிரிவின்படி பாராளுமன்ற உறுப்பினராக பதவியேற்ற இன்றைக்கு இந்த நாடு சோசியலிசம், சமத்துவம், சகோதரத்துவம், இந்த ஒன்றிய அரசு, state of India, state of India, ஒன்றிய அரசு, ஒன்றியங்களின் ஒருங்கிணைத்த அரசு, அதனுடைய உள்துறை அமைச்சகமே இப்படி பேசுகிறது என்றால், சட்டத்தை மீறி இருக்கிறார் என்றால், இந்த உச்ச நீதிமன்றமும் உயர் நீதிமன்றங்களும் தானாக வழக்கு பதிந்து அதை கேஸை நடத்தியிருக்க வேண்டும். ஆனால் என்ன செய்து கொண்டிருக்கிறது? இன்றைக்கு காலையிலே மக்கள் மன்ற தோழர்கள் பெரியார் நினைவு நாளில் பேரணி என்பது வழக்கம். பெரியார் நினைவு நாளில் என்பது பேரணி என்பது வழக்கம். இது எந்த பிரிட்டிஷ்கார காலத்திலிருந்து நடத்திட்டு இருக்கோம்.
அதுக்கப்புறம் அம்மையார் இந்திரா காந்தி அவங்க அது வந்து மிசா கொண்டு வந்தவங்க, இரும்பு பெண்மணி. அவங்க காலத்திலேயே நம்ம நடத்திட்டோம். நீங்கெல்லாம் ஒரு பெரிய ஆள் கிடையாது, நீங்கெல்லாம் ஒரு பெரிய ஆள் கிடையாது, அவங்கள விட பெரிய ஆள் கிடையாது. ஆனா இந்த இந்து ஒன்றியத்தினுடைய பாராளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் இன்று 40 பேர் வாழ்க பெரியார், வாழ்க அம்பேத்கர், வாழ்க தமிழ்நாடு, வாழ்க திராவிட நாடு, வாழ்க பெரியார் நாடு என்று சொல்வதால் எரிச்சல் அடித்துக் கொண்டிருக்கின்ற சங்கி கூட்டங்கள், பாரதிய ஜனதா சங்கி கூட்டங்கள் இன்னைக்கு பாராளுமன்றத்திலே அரண்டு கிடக்கிறது. இதுக்கு மேலும் சொல்லுவோம், உங்களுக்கு எது ஒவ்வாமையோ எது பிடிக்காதோ அதை நாங்கள் அழுத்தம் திருத்தமாக சொல்கிறோம். தமிழ்நாடு இல்லை, இது பெரியார் நாடு. உரக்க சொல்வோம், இது பெரியார் நாடு. இன்றைக்கு யாராவது தன் பெயருக்கு பின்னால் சாதியை போடுகிறார்களா? அப்படின்னு மெல்லமா தலையை சொல்லுவாங்க. ஐயா நம்ம என்னப்பா சொல்லுப்பா, இல்ல தெரிஞ்சுக்கிறது நல்லது. ஏன் இந்த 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 கஷ்டம் ஏன் வந்தது அவனுக்கு? என்ன ஜாதின்னு கேட்கறதுக்கு ஏன் இந்த கஷ்டம் வந்தது? இது பெரியார் மண். அதனாலதான் எந்த ஜாதி உன்னை கேட்கறதுக்கும் பயப்படுறான், பேருக்கு பின்னாடி ஜாதி போடுறதுக்கும் பயப்படுறான். இன்றைக்கு பேருக்கு பின்னால் ஜாதியை போடுகிறவனும் ஜாதியை கேட்கிறவனும் தீண்டத்தகாதவனாக மாறி இருக்கிறார்கள். அவனை பார்த்தா அப்படி ஒதுங்கி போற மாதிரி தான். ஜாதி பார்க்கறவனும் ஜாதி கேட்கறவனையும் நம்ம பார்த்தா ஒதுங்கி போற நிலைமையில் தான் இருக்கிறாங்க. இன்னைக்கு அந்த அளவுக்கு முற்போக்காக இந்த தமிழ் மண்ணை வார்த்தெடுத்தவர் தந்தை பெரியார். தந்தை பெரியார் அவர் ஒன்றும் வந்து சும்மா வந்து சாதாரண குடும்பத்தை சேர்ந்தவர் இல்ல. ஒரு ஆண் வர்க்கம், சாதியில் உயர்ந்த சாதி. ஆனால் போராடியதோ ஏழ்மையான மக்களுக்காக, அடித்தட்டு மக்களுக்காக, பணம் ஏழ்மை, அடித்தட்டு மக்களுக்காக ஆண். ஆனால் பெண் உரிமைக்காக கடைசி வரை போராடியவர் தந்தை பெரியார். பெண்ணுக்கு சொத்திலே சம பங்கு வாழ்ந்தோம் என்று சொன்னவர் தந்தை பெரியார். அதை கனவாக்கியவர் மூத்த டாக்டர் கலைஞர் அவர்கள். என்ன இன்னைக்கு இவங்களுக்கு என்ன கஷ்டமா இருக்குது? இன்னைக்கு நம்ம நாட்டுல இவன் படிக்க கூடாதுன்னு சொன்னான். எதை வச்சு சொன்னான்? 4 வர்ணம்.
நெத்தியில பிறந்தவன் பிராமணன், தோல்ல பிறந்தவன் சத்திரியன், வயிற்றுல பிறந்தவன் வைசியன், கால் பாதத்துல பிறந்தவன் பஞ்சமன் அப்படின்னு சொல்லி பிரிச்சான். பிரிச்சவனுக்கு சூத்திரனும் பஞ்சவரும் கல்வி கற்கக்கூடாது. அவன் கல்வி கற்பதை காதில் கேட்டால் அவன் ஈயத்தை காசி ஊத்து, கல்வி என்பதை உச்சரித்தால் அவன் நாக்கை அறு அப்படி என்ற சட்டத்தை வைத்துக்கொண்டு, இந்து மனு தர்ம சட்டத்தை வைத்துக்கொண்டு நம்மளை படிக்க விட்டவே இல்லை. இன்னைக்கு ஒரு சங்கி மாநாடு நடத்தினாரு. காமராஜர் படம் வச்சா, அம்பேத்கர் படம் வச்சா, பெரியார் படம் வச்சா சரி, மன்னர் படம் எதுக்கு வச்சா? பின்னோக்கி போயிட்டு இருக்காரு. மக்களாட்சி வந்த பிறகு பின்னாடி மன்னர் ஆட்சி போனாரு. மன்னர் எல்லாம் கோயில் கட்டினானா? எவனா ஒருத்தன் ஒரு பள்ளிக்கூடம் கட்டினானா? ஒரு பல்கலைக்கழகம் கட்டினானா? ஒரு தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்களுக்காக கல்வி அறிவை கொடுத்தானா? ஏ சங்கியே, இன்னைக்கு பெரியார் நினைவு நாளை உன்னுடைய வீட்டிலே பயந்திருந்து நடத்துகின்றாயே. 2026 மட்டும் மக்களை சந்திச்சு ஓட்டு கேட்டு கீழ்ச்சிடுவியா நீ? மழை வெள்ளத்தின் போது 200 கிலோமீட்டருக்கு அண்ணாண்ட இவனை வீட்டுக்கு கூப்பிட்டு வந்து வீட்டுல வந்து 300 பேருக்கு அரிசியும் பருப்பும் கொண்டு போட்டோ ஷூட்டிங் நடத்தின. எல்லாம் உனக்கு சினிமாவா போச்சு. மாநாட்டுல ராக் பண்ற, ஓடுற, குதிக்கிற, குடுகுடு மாதிரி 4 துண்டு தூக்கி போட்டுக்கிற, துண்டை விசிறி போடுற, சினிமாக்காரன் லட்சணம் இதுதான் எங்களுக்கு தெரியும். ஏன் உதயநிதி சினிமால இருந்து வரலையான்னு கேக்குறீங்க? உதயநிதி சினிமால இருந்து வரணும் யார் அவர்? யார் அவர்? கலைஞரோட பேர. கலைஞர் சிலையில் இருக்கும்போது ஸ்டாலினை குழந்தையாக தூக்கி போய் காட்டினாங்க. மிசாவிலே ஸ்டாலின் அவர்கள் சிறையில இருக்கும்போது உதயநிதியை சிறையில் தூக்கி போய் காட்டினார்கள். எப்பேற்பட்ட குடும்பம்! அவர்களை சினிமா என்று சுருக்கி விட முடியாது, ஒன்னும் செய்ய முடியாது. வாரிசு அரசியல், வாரிசு அரசியல். வாத்தியார் புள்ள வாத்தியார் ஆவான், போலீஸ்காரன் புள்ள போலீஸ்கார ஆவான், வக்கீல் புள்ள வக்கீல் ஆவான், டாக்டர் புள்ள டாக்டர் ஆவான், அரசியல் புள்ள அரசியல் ஆவான். உனக்கு என்ன கஷ்டமா இருக்கு? உனக்கு என்ன கஷ்டமா இருக்கு? வாரிசு அரசியல். வாரிசுனா எங்களுக்கு குடும்பம் இருக்குது, புள்ள குட்டி இருக்குது, நாங்க வாரிசு அரசியல் பண்றோம். பொண்டாட்டி கேட்டு 10 நாள் பிரிஞ்சு போன உடனே நீ ஒரு நாட்டினுடைய பிரதமர், பொண்டாட்டி வச்ச வாழ துப்பு இல்லை, நாட்டினுடைய விலைவாசி உயர்வு உனக்கு எப்படி தெரியும்? குடும்பம் நடத்துறவனுக்கும் ஒரு வேலைக்காரன் வாங்கிட்டு வந்த ஒரு இலை கூட நீ என்ன விலை கொடுத்து வாங்கி அந்த இலை கேட்டாதான் உனக்கு விலைவாசி பத்தி தெரியும்.
10 லட்சம் ரூபாய் கோட்டு போடுறவனுக்கு என்ன தெரியும்? விலைவாசி பத்தி தெரியுமா? இன்றைக்கு ஒரு சாதாரண மிடில் கிளாஸ் ஃபேமிலி கடன் இல்லாமல் குடும்பம் நடத்த முடியவில்லை. அந்த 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 அளவுக்கு ஜிஎஸ்டி போட்டு உயர்த்திருக்கிற. என்னடா படிக்கிற பசங்களுக்கு கொஸ்டின் பேப்பருக்கு ஜிஎஸ்டி, படிக்கிற பசங்களுக்கு கொஸ்டின் பேப்பர் ஜிஎஸ்டி, பேனாவுக்கு 12% ஜிஎஸ்டி, புத்தகத்துக்கு 16% ஜிஎஸ்டி, படிப்பு கூட படிப்புக்கு தேவையான சாதனைகள் கூட உன்னால் வரி போட முடியவில்லை, வரியை நீக்க முடியவில்லை என்றால் என்ன அரசு நினைத்துக் கொண்டிருக்கிறாய்? உனக்கெல்லாம் பார்ப்பாங்க உக்காந்து ராமா தாண்டு ராமா தாண்டு ராமா தாண்டுன்னு குதிச்சுக்கிறான். அந்த பார்ப்பனர்களுக்கு அந்த பார்ப்பனர் ராமா தாண்டு ராமா தாண்டுன்னு தட்டிட்டு இருக்கான். நானும் பிற்படுத்தப்பட்டவன் சொல்லிக்கிட்டு இந்த பிரதமரும் தாண்டின்னு தான் இருக்காரு. ராமா தாண்டு ராமா தாண்டு தான். நீ அந்த தாண்டுற வரைக்கும் தான் நீ பிரதமர். அவன் RSS BJP பார்ப்பன அமைப்பினுடைய சங் பரிவாரங்களை நீ எதிர்த்தால் என்றால் நீ பிரதமர் கிடையாது. ஒரு விவசாயி விவசாய பொருளுக்கான ஜிஎஸ்டியை குறைச்சிருக்கியா? 3 வேளாண்மை சட்டங்களை போராடி தகர்த்து எறிந்தார்களே, மீண்டும் இன்றைக்கு விலைவாசி உயர், நெல்லுக்கான விலையை கரும்புக்கான விலையை கொடு என்று சொல்லி போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறார்களே, அந்த விவசாயிகளை சந்திக்க திராணி உண்டா, தெம்பு உண்டா? அந்த விவசாயிகளை சந்திக்க திராணி உண்டா, தெம்பு உண்டா? மணிப்பூர் பற்றி எரிகின்றது. வானதேவமாக வந்து ஒரு ஓட்டல் அதிபர் வந்து பெண் என்றும் பாராமல் பேசிவிட்டார் அப்படின்னு சொல்றீங்களே, மணிப்பூர்ல 2 பெண்களை நிர்வாணமாக நடத்தி வந்து கொன்று போட்டார்களே, அதுக்கெல்லாம் உங்க மனசு இறங்காதா? அதுக்கெல்லாம் உங்க மனசு இறங்காதா? இன்றைக்கு டாக்டர் அம்பேத்கர் எழுதிய சட்டத்தை திருத்துவதற்கும் மீண்டும் இந்த நாடு இந்து நாடு என்றதற்கும் இந்து மனுதர்ம சட்டத்தை கொண்டு வருவதற்கான நோக்கத்தில் செயல்பட்டுக் கொண்டிருக்கின்ற சங்கி அரசுக்கு ரெண்டே ரெண்டு கேட்டுதான் இருக்கு. ஒண்ணு நிதிஷ்குமார், ஒரு சந்திரபாபு. அந்த ரேட்டு திறந்தோம்னா பார்லிமெண்ட் விட்டு வெளியே போயிட வேண்டியதுதான். நாய் எவனும் பார்லிமெண்ட்ல வர முடியாது.
ரெண்டு கேட்டு, அந்த ரெண்டு கேட்டு எண்ணெய் தரப்போ நீங்க எல்லாம் வெளியே ஓட வேண்டியதுதான். அதுக்கப்புறம் மீண்டும் இந்த ஒன்றியத்தையும் இந்த தமிழ்நாட்டையும் இந்த பெரியார் மண்ணையும் காக்க வேண்டிய பொறுப்பும் நமக்கு இருக்கின்றது. மக்களிடத்தில் செல்லுங்கள், திண்ணை பிரச்சாரம் செய்யுங்கள். நம்முடைய திராவிட அரசு தளபதி ஸ்டாலின் அவர்களும் நம்முடைய மார்க்சிய அரசு ஐயா பிரேணா விரிசன் அவர்களும் தந்தை பெரியாருக்கு வைக்கம் நூற்றாண்டு விழாவை சிறப்பாக எடுத்தார்கள். அவர்களுக்கும் என்னை பாராட்டுதலை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு அந்த பாராட்டுதலை தெரிவித்துக் கொண்டு இந்த வரையில் எனக்கு பேச அனுமதி தந்த திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு நன்றி சொல்லி பகுத்தறிவு சார்பாக நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.